வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்தில் நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்குறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன் ஸோ என்ன என்ன மக்களும் அதை பார்க்கணும் பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு தேங்க்யூ ஸோ மச் இது ஃப்ரண்ட் கேமரா அண்டபடியாக பேக் கேமராவில் நம்ம எடுத்துக்காட்டேன் ஐம் கோயிங் இன் டு த பார்லிமெண்ட் அப்படி பார்லிமெண்ட்லேயோ மீ மாத்துல மீன் சொல்கிறேன் என்ன உள்ளே அனுப்பினால் அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல எதாது அதுக்கு மேலே தேங்க்யூ உள்ள போகிறதில் சரியான சந்தோஷமாக இருக்குது பார்லிமெண்ட்டுக்கு நான் போகிறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம் ஓட் பண்ணாத ரெண்டரை லட்சம் மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி ஓட் பண்ணாத என்று சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாத ஆங்களுக்கு பார்லிமெண்ட்டு இப்படித்தான் இருக்குது இது ஃபஸ்ட் டைம் பார்த்திருக்கேன் நான் ரெண்டு தடம் மூணு தடம் பார்த்துருக்கேன் நீங்களும் இதை பார்க்கணும் வேண்டியது இந்த சந்தோஷம் வெளிநாட்டில் புலம்பெயரில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் வேறு போகணும் எந்த மனசில் இருக்கிற சந்தோஷம் என்னால் வேறு நிற்கல அது அந்தளவு சந்தோஷமாக இருக்குது பாதம் மாறிட்டு போயிடுங்க பாதம் மாறிட்டு பொருட்களாக இருப்போம் அது வெளியே போகிற மாதிரி ஆம் கடை ஆ ரைட் வெயிட் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் சரியான சந்தோஷமா இருக்கு சந்தோஷம் என்ன அனுப்பினா சாவச்சேரி மக்கள் அடி சாவச்சேரியன்ஸ் நன்றி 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 ஓ இத்க்கு போறதோ ග හ ड.නල හ සම ප ප කිය ග ප මක බ ද බ ති ල මම් ම මර. அங்கே சிங்கதிலான் கூட எல்லா இடங்காத பின்னம் தமிழாக்கலும் இருக்கிறோம் கேன் பேர் தேங்க் நீங்கள் பார்க்கலாம் இதுதான் இலங்கை பாராளுமன்றம் ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன் எனக்கு வோட் பண்ணினா வோட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும் தேசிய தலைவரும் நாற்பது நாலாயிரம் போராளிகளும் உள்ளுகளில் போறாங்களேன்னு நினச்சிக்கொள்ளுங்கோ அந்த வெளியோடையும் கவலோடையும் மே விற்கும் எங்களுக்காக உயிர் கொடுத்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் எங்களை போராட்டத்தாலிமெண்ட் ஒன்லி போட்டு கிடக்குது நீங்க பார்க்கலாம் இடப்பக்கம் திருப்பதிலையும் ஒரு சந்தோஷம் தான் இது வந்து staff என்ட்ரன்ஸ் அண்ட் பப்ளிக் என்ட்ரன்ஸ் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் இந்த பக்கம் போகணும் நன்றி தேங்க் யூ சரியான சந்தோஷமாக இருக்குது இதான் எங்களோட பார்லிமெண்ட் நீங்கள் பார்க்கலாம் ஓகே சரியான சந்தோஷமாக இருக்குது சந்தோஷம் பண்ணுறதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது எங்களோட வெளியில் வந்து எங்களோட போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி டிய மொ சொல்லන කර සිංහල ම சரி ந සිංහල මනිස්ුව ඇත්‍රම හරිොඳයි නිසා ම තන්නේකිසි අවුලක් නැතුව ඉස්සරාට අපේ ජනතාව සිංහල දෙම முස්ලම් ජනතාව එකට இந்த පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණම සාපෝර්්ட்டிික මන්ද යන්නේ ත பாக்கிங ල්ල එපිලගේ පාකින්ං තන යන්නේ ඩ එමපිලා පාකරන මේක ඇතුරද එම්බිල්ලස් පාකරනය ඇමයි මේ මන්දිරිලා පාකරන මේක ඇතුරද මේකින් පිට පස්ස මොනා යන්නේ මේ එම්පිලා දාරන මේක ඇතුරුනෙ ආරය අර අරයාවන කරන පලමෙන සැරයෙන්න්නේ

സെൽഫ് ഡ്രൈവിൻ വെഹിക്കിൾസ് ആഫ് എ എമ്പിപി മെ മെമ്പർ ആഫ് പാർലിമെൻറ്റ് എംപിപി ഓക്കെ അപ്പൊളിയ്ക്കാൻ എമ്പിപി ഓൺലി ഓക്കെ നപ്പി പാകിയ താങ്ക് യൂ